Vijay TV famous Bala மாற்றுத்திறனாளி ஒருத்தருக்காக தன்னோட சொந்த செலவுல பைக் வாங்கி கொடுத்திருக்காரு. இதுக்காக சோசியல் மீடியா ஃபுல்லா அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிட்டு வராங்க ரசிகர்கள். கலக்கப்போவது யாரு ஷோ மூலமா அறிமுகமாகி தன்னோட டைமிங் காமெடிகளால மக்கள் மத்தியில ரொம்பவே ஃபேமஸானவர் தான் பாலா. அந்த ஷோக்கு பிறகு விஜய் டிவியோட டாப் டக்கர் ஷோவான குக் வித் கோமாளி ஷோவில் களமிறங்கின பாலா அதுல அடுக்கு மொழியில பேசி அசர வச்சதோடு மட்டும் இல்லாம குக்குகளுக்கும் தீயா வேலை செஞ்சு எல்லாரோட ஃபேவரட் கோமாளியா திகழ்ந்துட்டு இருந்தாரு. இதை அடுத்து பாலாவுக்கு சினிமாவில் நடிக்கிற வாய்ப்பும் கிடைச்சது. ஒரு சில படங்கள்ல நடிச்சதுக்கு பிறகு மறுபடியும் சின்ன திரையில ஒரு ஆங்கரா களமிறங்கி கலக்குனாரு. அதனால லாஸ்ட் சீசன்ல கூட குக் வித் கோமாளியில இவரால பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாம இப்போ சினிமா இசை வெளியீட்டு விழாக்களையும் தொகுத்து வழங்கி இப்போ ஒரு டாப் ஆங்கரா உருவெடுத்துட்டு இருக்காரு பாலா. இப்படி சின்ன திரையில செம்ம பிஸியா வலம் வர்ற பாலா தான் சம்பாதிக்கிற பணம் மொத்தத்தையும் ஏழை மக்களுக்கு உதவி செய்வதற்காக பயன்படுத்திட்டு வராரு. முதியோர் இல்லத்துக்கு உதவுறது, ஏழை மாணவர்களோட கல்விக்கு உதவி செய்யறது மட்டும் இல்லாம மக்களோட மருத்துவ வசதிக்காக இலவசமா ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துட்டு வராரு. இது வரைக்கும் 5 ஆம்புலன்ஸ் இவர் தன்னோட சொந்த செலவுல வாங்கி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம தான் கிட்ட உதவின்னு கேட்கறவங்க எல்லாருக்குமே இல்லைன்னு சொல்லாம தன்னால முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணிட்டு வராரு பாலா. அந்த வகையில MCA படிச்ச மாற்றுத்திறனாளி ஒருத்தர் பைக் இல்லாததால வேலைக்கு கூட போக முடியாம வீட்டிலேயே முடங்கி கிடக்கிறது அறிஞ்ச பாலா அவங்களுக்கு தன்னோட சொந்த செலவுல ஸ்கூட்டி ஒன்ன வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாம அதை வீட்டுக்கே கொண்டு போய் டோர் டெலிவரியும் செஞ்சிருக்காரு. பாலா செஞ்ச இந்த பேருதவியால எமோஷனலான அந்த மாற்றுத்திறனாளி இளைஞர் கண்ணீர் மல்க பாலாவோட காலில் விழுந்து காண்போர கண் கலங்க வச்சிட்டாரு. இந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியால செம்ம வைரலா பரவிட்டு வருது.